பிசிக்கலா உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ரென்த் வருது இல்ல, அது எப்படி சார்?
அது அந்த கணப்பொழுதுல வர்றது, அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் மட்டும்தான் இருக்கும். அந்த கோபத்தின் உச்சியில் இருக்கிற போது என்ன வேணா பண்ண முடியும். எல்லாராலையும் அந்த மாதிரி காரியங்கள் பண்ண முடியும். சில நிஜ இன்சிடென்ட்டை நீங்க கேட்டிருப்பீங்க.
அந்த லதா மேடம் கேட்டாங்களா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் எங்க வருது என்னன்னுட்டு. இப்ப ரீசெண்டா லாஸ்ட் வீக் தெலுங்கானால ஒரு பொண்ணு டியூஷன் படிச்சுட்டு ஒரு 15 வயசு பொண்ணு வந்து வருது. அம்மா வந்து இவளை பிக்கப் பண்ண வந்தவங்க அந்த ரோடுக்கு அந்த பக்கம் நிக்கிறாங்க. இந்த குழந்தை இந்த பக்கம் நிக்குது. அவங்க குழந்தை இந்த பக்கம் நிக்குதுன்னு பொண்ணை மட்டும் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, ரோட கிராஸ் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் வந்த ஆட்டோ வந்து என்னாச்சு, அவங்க மேல தட்டிடுச்சு. தட்டின வேகத்துல ஆட்டோ கவுந்துடுச்சு. யார் மேல? இந்த அம்மா மேலேயே கவுந்துட்டு. அவர் என்ன பண்ணாரு, இடிக்க போறாருன்னு சொல்லிட்டு திருப்பினாரு பாருங்க, ஆட்டோ அந்த லேடி மேலேயே கவுத்துச்சு. இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, பொண்ணு ஓடி போய் அந்த ஆட்டோவை தூக்கிட்டா. ஒரு பொண்ணு, 15 வயசு பொண்ணு, எப்படி தூக்குனா? அவங்க அம்மா மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஒரு அஃபெக்ஷன், அந்த ஒரு பட்டுதல், நம்ம அம்மாக்கு என்ன ஆச்சோ தெரியல. அந்த பொண்ணு ஒத்த பொண்ணு தூக்கிட்டா சார். அது வந்து ஃபுல்லா நியூஸ்ல, எல்லா நியூஸ்லயும் வந்துச்சு லாஸ்ட் வீக் தெலுங்கானால. அதுக்கப்புறமா தான் எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணாங்க, தூக்குனாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் தூக்குனது அந்த பொண்ணுதான். அவங்க அம்மாவை ஆட்டோவே தூக்கிட்டா. அதுதான் வந்து ஒரு அவளுக்கு எப்படி அந்த பவர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க. இதுக்கு சயின்டிஃபிக்கா தான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குங்க. அது எல்லாருக்கும் தெரியும், தெரியுமா தெரியல. ஃப்ளைட் ஆர் ஃபைட்டுன்னு ஒரு சிண்ட்ரம் நடக்குது நமக்கு.
ஆ செய்ய.
அது ஆமா, அது வந்து நம்ம அட்ரினல்ல இருந்து ஸ்டீராய்டு ரஷ் பண்ணுது நமக்கு அப்படியே. இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஸ்ட்ரென்த் எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. அப்படி வந்து அந்த ஆட்டோ தூக்குற அளவு உங்களுக்கு அந்த ஸ்டீராய்டு தான் அது பண்ணுது. அது ஃப்ளைட் ஆர் ஃபைட்டும்பாங்க.